Welcome to Sarasus Samayal. இப்போ கொஞ்ச நாளாகவே நான் உங்களுக்கு முறுக்கு, ரிப்பன் பக்கோடா இந்த வீடியோலாம் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. எங்கள் ரிலேஷன் தாங்க இந்த முறுக்கு, ரிப்பன் பக்கோடா எல்லாமே செய்கிறாங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து அக்கா இன்னைக்கு நமக்காக லட்டு செஞ்சு காட்ட போகிறாங்க. இந்த லட்டுமே வந்து சேலுக்கு உண்டுங்க. நீங்கள் ஆர்டர் கொடுக்குறவங்க ஒரு கிலோ ரெண்டு கிலோ கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அனுப்புறதுக்கு சௌகரியமாக இருக்குங்க. நீங்கள் வந்து லட்டே ரெண்டு கிலோ இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு முறுக்கு, ரிப்பன் பக்கோடா, ராகி முறுக்கு இது எல்லாமே அரை அரை கிலோ, லட்டு அரை கிலோ, இல்லை மிக்சர் அரை கிலோ, இந்த மாதிரி ரெண்டு கிலோ வரைக்கும் ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஆர்டருக்கு அனுப்புறதுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இன்னைக்கு போடுற இந்த லட்டுமே உங்களுக்கு தேவைன்னா அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்கள் ரிலேஷன் அக்கா தாங்க இதெல்லாமே பண்ணுறாங்க. அக்கா செய்கிற எல்லாமே வந்து ரொம்ப சுத்தமான முறையில், சுகாதாரமான முறையில், நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் ஆயில் எல்லாமே யூஸ் பண்ணி ரொம்ப பக்குவமாக செய்கிறாங்க. வீடியோ ஸ்க்ரீன்லேயுமே உங்களுக்கு அவங்களோட நம்பர் கொடுக்குறேன், டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயுமே நம்பர் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. அக்கா வந்து இன்னைக்கு ஒரு கிலோ லட்டு நமக்காக செஞ்சு காட்ட போகிறாங்க. வாங்க பார்க்கலாம்.
ஒரு கிலோ லட்டுன்னு உங்ககிட்ட சொன்னேங்க. கடலை மாவு ஒரு கிலோ எடுத்திருக்காங்க. நூறு கிராம் முந்திரி, எழுபத்தஞ்சு கிராம் திராட்சை, ரெண்டு கிலோ சர்க்கரை எடுத்துக்கிட்டாங்க. கடலை மாவை நல்லா சலிச்சு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இதை வந்து ரெண்டு சிட்டிகை மட்டும் சோடா உப்பு சேர்த்து இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. தேவைக்கு பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் இப்போ நல்லா கலந்து விடுறாங்க. இந்த மாவு நல்ல ஒரு தோசை மாவு பக்குவத்துக்கு கரைச்சிக்கிறாங்க. இப்போ பாருங்கள், மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்து கரைக்கிறாங்க. ஏன்னா ஜாஸ்தியாக விட்டால் ரொம்ப தண்ணி ஆயிரும். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கரைச்சிட்டாங்க. இதுக்குமே இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும்னு சொல்கிறாங்க. மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டு இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டுக்கிறாங்க. நம்ம செய்கிற லட்டு நம்ம கரைக்கிற மாவு பதத்துலேயும் இருக்குங்க. இந்த மாதிரி வந்து பக்குவமாக கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், எடுத்து விட்டால் இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுட்டாங்க. இப்போ இன்னொரு பக்கம் சர்க்கரையை ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்துட்டு சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அப்படியே வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா இப்போ பூந்திகளை பொரிச்சிட்டு அப்புறம்தான் பாகு காய்ச்ச போகிறாங்க. பூந்திகளை பொரிக்கிறதுக்கு எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்காங்க. பூந்திகளை பொரிக்கிறதுக்காக ரீஃபைண்ட் ஆயிலுங்க, அதாவது கணபதி ஆயில் தான் வானிலையில் ஊற்றுறாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பாருங்கள், பூந்தி கரண்டியில் இந்த மாதிரி ஒரு மாவு கரண்டியில் மாவு எடுத்து ஊற்றுறாங்க. ஊற்றின உடனே அது வந்து தானாக பூ போல் விழுகுது பாருங்கள். எண்ணெய்க்குள்ளே விழுந்த உடனே இந்த மாதிரி ஒரு ஒரு நிமிஷம்தான், ரெண்டு நிமிஷம் கூட இல்லை, ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா பெரட்டி பெரட்டி விடுறாங்க. அதுக்கப்புறமா கரண்டியில் அரித்து எடுத்துட்றாங்க. நல்லா இந்த மாதிரி குலுக்கி குலுக்கி விடும்போது அந்த எண்ணெயெல்லாம் நல்லா வடிஞ்சிரும் அப்படின்னு ஒரு டிப்ஸும் சொல்கிறாங்க. இப்போ அதே மாதிரியே வந்து கரண்டியில் மாவு எடுத்து எடுத்து அந்த பூந்தி அச்சில் தேய்ச்சி தேய்ச்சி விடுறாங்க.
தேய்ச்சி விட்ட உடனே அது நல்லா மேலே முதந்து வந்துடுதுங்க. வந்த உடனே ஒரு ஒரு நிமிஷம் அப்படி பெரட்டி விட்டுட்டு அப்படியே அதை வந்து அரிச்சு எடுத்துடுறாங்க. பூந்தி முருகல் ஆயிடக்கூடாதுங்க, பதமாக இருக்கும்போதே நம்ம எடுத்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே இப்போ தேய்ச்சி எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தை பொரித்த பூந்திகள் எல்லாத்தையுமே வச்சுருக்காங்க. கையில் எடுத்து நான் நசுக்கி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பதமாக இருக்குங்க பூந்தி. இப்போ அடுத்ததாக சர்க்கரை பாகுக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சுருந்தாங்க இல்லைங்களா, அது வந்து ஓரளவுக்கு கரைஞ்சிருந்துச்சி இந்த பூந்தியெல்லாம் பொரிக்கிறதுக்குள்ளே. இப்போ வந்து அடுப்பில் ஏற்றிட்டு அப்படியே கைவிடாமல் கிளறிட்டே இருக்காங்க. நல்லா இந்த மாதிரி நுரைச்சி வர்ற நேரத்தில் கொஞ்சம் காய்ச்சி ஆற வச்சு பால் விட்டுக்கிறாங்க. நம்ம பால் விடும்போது அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து நல்லா ஒதுங்கிருங்க. பாருங்கள், அந்த சர்க்கரையில் இருக்கிற அழுக்கெல்லாமே வந்து இப்போ ஒதுங்கி நின்றுச்சு. அதை வடிகட்டியால் எடுத்துடுறாங்க எல்லாத்தையுமே. நம்ம பாகு காய்ச்சி செய்கிற பதார்த்தம் எதுவாக இருந்தாலுமே நம்ம அழுக்கு எடுக்கிறதுக்கு இந்த மெத்தடை யூஸ் பண்ணி இந்த மாதிரி அழுக்கு எடுத்துடலாங்க. எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ மறுபடியுமே நல்லா இந்த மாதிரி கரண்டியில் கலக்கி விடுறாங்க. அப்பயுமே மறுபடியும் நுரைச்சி வரும்போது இன்னும் கொஞ்சம் அழுக்கு இருக்கிறதையுமே வடிகட்டியில் எடுத்துடுறாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பாகு கொதிக்க ஆரம்பித்தோடனே பாகு பதம் பார்க்குறாங்க. இன்னும் பாகு பதம் வரல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் கொஞ்சம் நேரம் காய்ச்சுறாங்க. இப்போ பாருங்கள், அப்படியே கொஞ்சம் நின்று விழுகிற மாதிரி இருக்கும். அந்த கம்பி பதம் வரணுங்க. அந்த பதம் வந்துச்சுன்னா சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கையில் எடுத்து காட்டுறேன். அப்படியே ஒரு விரலுக்கும் இன்னொரு விரலுக்கும் ஒரு கம்பி வருது பாருங்கள். இதுதான் கம்பி பதம். இப்போ கம்பி பதம் வந்ததுக்கப்புறமா பூந்திகளை சர்க்கரை பாகில் சேர்க்குறாங்க. இப்போது பொரித்து வச்சுருக்க எல்லா பூந்திகளையுமே சர்க்கரை பாகில் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விடுறாங்க. இந்த பூந்தி பொரிக்கிறதுக்கு கலரோ எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே சேர்க்கலைங்க. பூந்தி எழும்பி வர்றதுக்காக கடலை மாவு கரைக்கும் போது ரெண்டு சிட்டிகை மட்டும் சோடா உப்பு சேர்த்தாங்க, அவ்வளோதாங்க. இப்போ சர்க்கரை பாகில் சேர்த்ததுக்கப்புறம் அதை நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு பக்கம் வாணலியில் நெய் விட்டு இப்போ முந்திரி வறுத்துக்கிறாங்க. பக்கத்தடுப்பில் கொஞ்சம் கிராம்பு வறுக்கிறாங்க. முந்திரி இளம் சிவப்பாக மாறும்போது இப்போ வந்து திராட்சையும் சேர்த்துட்றாங்க. உலர் திராட்சையும் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பு நல்லா சிம்மில் வச்சே இந்த மாதிரி நல்லா பலூன் மாதிரி அந்த திராட்சை உப்பி வர்ற வரைக்கும் பெரட்டி எடுத்துட்டு இப்போ வந்து கிராம்பில் இருக்க நெய்யை சேர்த்துட்டு நல்லா அந்த கரண்டியில் கிராம்பை மசிச்சு விட்டு அதுக்கப்புறமா தான் இதில் சேர்க்குறாங்க. ஒரு கிலோ கடலை மாவில் லட்டு செய்கிறதுக்கு ஒரு நூறு மில்லி அளவுக்கு நெய் சேர்க்குறாங்க. அதாவது அந்த முந்திரி திராட்சை வறுத்து இல்லைங்களா, அந்த நெய்யும் சேர்த்து டோட்டலாக ஒரு நூறு மில்லி அளவுக்கு இப்போ சேர்த்துட்டாங்க. இப்போ எல்லாமே சேர்த்து இதில் நல்லா பெரட்டி விடுறாங்க. இப்போ இதுலேயே தேவையான அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறாங்க.
அந்த நெய் சேர்த்ததுக்கப்புறம் ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா பெரட்டி விடும்போதே நமக்கு வந்து அந்த லட்டு வாசம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா ஒரு ஃப்ளாட்டான கரண்டியில் இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையுமே சமமாக தேய்ச்சி விட்டு ஓரத்தில் எல்லாமே கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடுறாங்க. இந்த மாதிரி பக்குவப்படுத்தினதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு இப்போ மூடி வச்சிடுறாங்க. ஒரு கால் மணி நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி கிராம்பு வறுத்ததை இதில் சேர்க்குறாங்க. வறுத்ததை வந்து ஒன்றும் பாதியமாக அப்படியே கரண்டி காம்புலேயே தட்டி விட்டு உடச்சி தான் சேர்த்து இப்போ நல்லா பெரட்டி விடுறாங்க. பாருங்கள், அந்த ஜீராவோட அந்த பூந்திகள் எல்லாமா சேர்ந்து ரொம்ப மிகச்சரியான அளவில் இப்போ லட்டு பிடிக்கிற பக்குவத்தில் இருக்குது. ரொம்ப வந்து அந்த பூந்திகளை மசிக்கவே இல்லை அக்கா, அப்படியே வந்து உருட்டுறாங்க. நம்ம ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி செய்வோம் இல்லைங்களா? ஒரு சிலர் வந்து பூந்தியை நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறமா பிடிப்போம். ஒரு சிலர் வந்து அந்த பூந்தி முழுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு செய்வோம். அக்கா வந்து இப்போ வந்து அந்த பூந்தி முழுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் லட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறமாவே இப்போ வந்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்றாங்க. அதே மாதிரி உருட்டி வச்சுருக்கிற நேர்த்தியும் பாருங்கள், எல்லாமே ஒன்று போல் இருக்குங்க. அதில் முந்திரி திராட்சைகள் எல்லாமே வந்து நிறைய சேர்த்துருந்தாங்க. அப்புறம் லட்டை ஒரு முறை உருட்டி வச்சுட்டு கொஞ்சம் காத்தோட்டமாக வச்சுட்டு மறுபடியும் ரெண்டாவது முறையும் உருட்டுறாங்க. கையில் உருட்டும் போது நெய்யெல்லாம் தடவுலைங்க, அதில் இருக்கிற நெய்யே உருட்டுறதுக்கு போதுமானதாக இருந்துச்சு. இந்த மாதிரி உருட்டின லட்டுகளை பெரிய தாம்பாளத்தில் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு நல்ல காத்தோட்டமான இடத்துல ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி ட்ரேயில் அடுக்கிட்டு அதுக்கப்புறம் பாத்திரத்தில் அடுக்கிறாங்க.
இந்த மாதிரி தாங்க மிகச் சரியான அளவுகளோட அக்கா நமக்கு லட்டு செஞ்சு காட்டியிருக்காங்க.
அக்கா லட்டு செஞ்சு இப்போ நமக்கு டேஸ்ட் பண்ணவும் கொடுத்துட்டாங்க. டக்குன்னு ஈஸியாக செஞ்சுட்டாங்க. நம்ம வீட்டில் ஹோம்லியாக எப்படி நெய்யெல்லாம் ஊற்றி முந்திரி திராட்சையெல்லாம் நிறைய போட்டு செய்வோமோ அந்த மாதிரி தான் இப்போ செஞ்சு காட்டினாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேங்க.
இப்போ பாருங்கள் எவ்வளோ பதமாக இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக சாஃப்டாக அந்த நெய் மணத்தோட அருமையாக வந்திருக்குங்க.
இப்போ நம்மளும் டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க. பர்ஃபெக்ட் அளவுகளோட ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க லட்டு. அக்கா சூப்பராக செஞ்சுருக்காங்க. அந்த முந்திரி திராட்சை ஏலக்காய் மணத்தோட நல்லா சுவையாக இருக்குங்க. இது வந்து நான் உங்களுக்கு இப்போ பிச்சு காட்டினப்ப கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. இதை வந்து மறுபடியும் ஒரு முறை உருட்டிட்டு இப்போ உணர வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டி கொடுக்குங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு contact number description பாக்ஸில் கொடுக்குறேங்க. இப்போ ஸ்க்ரீன்லேயே ஓடிட்டுருக்கு. நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் லோக்கலில் இருக்கீங்க, எங்களுக்கு அதிகமாக வேணும், ஏதாவது வீட்டில் ஃபங்க்ஷன் அப்படின்னா நீங்கள் அஞ்சு கிலோ வரைக்குமே அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கலாங்க. ஆனால் ப்ரீ ஆர்டர் கொடுத்துடணும். நீங்கள் முன்னாடியே ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடியே சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க.
இது வரைக்கும் நீங்கள் ரிப்பன் பக்கோடா, முறுக்கு, ராகி முறுக்கு, லட்டு எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்குறீங்க, ரொம்ப சந்தோஷங்க. அதே மாதிரி இந்த லட்டும் தேவைன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கும்போது குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு கிலோ உங்களுடைய தேவை இருக்குமாறு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேறு வேறு வெரைட்டியில் கூட வாங்கிக்கலாங்க. மிகச்சரியான அளவுகளோட இன்றைக்கி வந்து அக்கா நமக்காக லட்டு செஞ்சு காட்டியிருக்காங்க. நீங்கள் வீட்டில் செய்கிறவங்க இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். தேவைப்படுறவங்க அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.